மற்றும் இந்த வெங்கடாபுரத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு எல்லாம் எங்களுடைய காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் ஒவ்வொரு பகுதிக்கும் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்ற என்னை MP ஆக்கியிருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்காக சில கோடி ரூபாய்களை செலவு செய்வதற்கு மத்திய அரசாங்கம் எனக்கு அனுமதி தந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று நம்முடைய இடத்துல வந்து சுமார் 10 லட்சம் ரூபாய்க்கு இந்த கட்டடத்தை கட்டி உங்க வசதிக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதை வந்து ரேஷன் கடையாகவும் பயன்படுத்திக்கலாம், மற்ற ஏதாவது வேற ஏதாவது நிகழ்ச்சி கூட நீங்க இந்த கட்டடத்தை பயன்படுத்திக்கலாம். எனவே அதிமுக ஆட்சியில் இல்லாவிட்டாலும் சரி, இருந்தாலும் சரி, எப்பொழுதும் கிராமப்புற மக்களை நினைத்து செயல்படுகின்ற அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுவும் குறிப்பாக நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் உருவாக்கி பாதுகாத்த இயக்கம் இன்று நம்முடைய கழகத்தினுடைய ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம எல்லாம் வழி நடத்தி செல்கின்றார்கள். அவர் 4 ஆண்டு காலம் சிறப்பாக முதலமைச்சராக ஆட்சி செய்து பல்வேறு திட்டங்களை கிராமப்புறங்களுக்கு தந்தார்கள். அதை தொடர வேண்டும் என்று எங்களுக்கு ஆணையிட்டதன் காரணமாக இன்று பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பகுதிகளுக்கு நாங்கள் கிராம பஞ்சாயத்து சென்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்களோ அதன்படி மக்களை சந்திப்பதும், மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி என்ன நன்மை செய்தது, இப்பொழுது எதிர்கட்சியானது திராவிட முன்னேற்ற கழகம் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி, அதே நேரத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு புரட்சி தலைவி அம்மா சொன்னார்கள், என்னைக்கு இருந்தால் அதிமுக எப்பொழுதும் ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் எனக்கு தரப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒப்புதலை பெற்று வெங்கடாபுரத்திற்கு சுமார் இந்த 10 லட்சம் ரூபாய் கட்டடம் கட்டி தரப்பட்டிருக்கிறது. இங்க மட்டும் இல்ல, நீங்க முருகன் கோயில பார்த்திருப்பீங்க, அங்க ஒரு நாடக மேடை கட்டி கொடுத்துருக்கிறோம். அதே போல ஒவ்வொரு இடமும் நான் என்ன இங்க இந்த எந்தெந்த ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் மல்லப்பாடியில் மல்லப்பாடி பஸ் ஸ்டாப் கட்டி கொடுத்துருக்கீங்க. நம்ம ஊருக்கு அதே மாதிரி இந்த பக்கம் சிங்கரவேல் போனாங்கனாக்க இங்க ஒரு பஸ் ஸ்டாப் வரப்போகுது கொடுத்துருக்கிறோம். இது மாதிரி எல்லாமே நம்ம கிராமத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. 2026 தேர்தல் வருகின்ற காலம் உங்களுக்கு தெரியும். 4 ஆண்டு காலம், 4 வருஷம் திமுக ஆண்டு என்ன செஞ்சிருக்குன்னு தெரியும். எல்லாம் விலை வாரிசு ஏறி போச்சு. சும்மா தவறான ஏமாற்றி நம்ம தேடி கொண்டிருக்கிறார்கள். வரியானது இங்க பாரு வரி, வீட்டுக்கு வரி, அந்த வரி எல்லாம் சேர்ந்துருக்குது. இதெல்லாம் மாறி நம்முடைய குடும்பத்திற்கு நல்லது வர வேண்டும் என்றால், கிராமத்திற்கு நல்ல செய்திகள் வர வேண்டும் என்றால், திட்டங்கள் வர வேண்டும் என்றால், நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாபெரும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தமிழகமும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர் சென்று கொண்டிருக்கின்ற இடத்துல மாபெரும் வரவேற்பு இருக்கிறது. மக்கள் லட்சக்கணக்கில் கூடுகின்றார்கள், ஆரவாரித்திருக்கின்றார்கள். அதுபோலதான் இப்பொழுது நானும் உங்க இந்த பக்கம் வந்து இவ்வளவு பேர் நிக்கிறீங்க. இந்த கிராமத்தில் சின்ன கிராமம் இருந்தால் கூட இந்த அளவுக்கு கூடுகிறீர்கள் என்றால், வருகின்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அமைய உறுதி என்பதை தான் இது காட்டுகிறது. அதே நேரத்தில் எங்கள் பணியும் கழக பணியும் அவர் காட்டுகின்ற வழியில் திட்டங்களை எல்லாம் செய்து உங்களுடன் என்றும் தொடர்போடு இருப்போம். எந்த நேரமும் என்னுடைய கட்சியோட ஆபீஸ் இங்க இருக்குது, பர்கூர்ல வச்சிருக்கேன், பார்த்திருப்பீங்க. பஸ் ஸ்டாண்ட் கிட்ட என்னுடைய MP office இருக்குது. எந்த குறைகள் இருந்தாலும் நேரடியாக வந்து சொல்லலாம். உங்களில் ஒருவர்களாக நாங்கள் இருந்து, உங்களுடன் இருந்து, உங்களோட உடன்பிறப்புகளாக இருந்து தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அருமையான கட்டடத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் கட்டி கொடுத்துட்டோம், கட்டி கொடுத்து ஊருக்காரங்கெல்லாம் இதை வந்து பழுதடையாமல் அப்போ இதான இது விடும்போது வெள்ளை அடிக்கிறது, செய்யறது, பார்த்துக்கிறது, செஞ்சுக்கிறது உங்களோட பொறுப்பு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற திட்டங்களை செய்திருக்கின்ற இயக்கம் செய்து தரும் என்றும் உங்களுடைய அன்பை நாடுகின்ற இயக்கம். ஆகவே வருகின்ற தேர்தலில் 2026 தேர்தல், ஏப்ரல் மாதம் வரப்போகுது தேர்தல் சட்டமன்றத்துக்கு, இன்னும் 10 மாசம் கூட இல்லை. மீண்டும் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, இரட்டை இலை ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி தலைமையில வர வேண்டும். அதற்கான பேராவது தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.